أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا وسلموا عليه وسلموا تسليما وصلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய இந்த மகத்தான மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசனுடைய நிர்வாகிகளே, கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் மனதிற்குள்ளே மழை பொழிகின்ற அன்பையும் நல்வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. இந்த புனிதமிக்க இந்த ஜும்மா தினத்திலே உங்கள் முன்னால் உரை நிகழ்த்துகின்ற நல்ல வாய்ப்பை வழங்கிய எல்லா வல்ல இறைவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உரையிலே மாண்புமிகு முதுமை என்கின்ற பொருண்மையிலே உங்கள் முன்னால் பேச இருக்கின்றேன். மதிப்பு, மரியாதை, கண்ணியம் போன்ற சொற்களெல்லாம், இந்த சொல்லாடல்களெல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தினுடைய உயர்வை உறுதி செய்யக்கூடிய விஷயமாக அமைந்திருக்கின்றது. எப்பொழுது இந்த மதிப்பு, மரியாதை, கண்ணியம் போன்ற சொற்கள், சொல்லாடல்கள் ஒரு மனிதனுடைய உள்ளத்தின் உயர்வை உறுதி செய்யும் என்று சொன்னால், அந்த கண்ணியத்தையும் மரியாதையும் அவன் பிறருக்கு வழங்குகிற பொழுது அது உறுதி செய்யும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
அன்பு, நேசம், பாசம் என்று சொல்லக்கூடிய எல்லாமே ஒரு விதத்திலே ஒரு கொடுக்கல் வாங்கல் தான். அன்பை கொடுத்தால்தான் அன்பை பெற முடியும், நேசத்தை கொடுத்தால்தான் நேசத்தை பெற முடியும். அதுவும் ஒரு கொடுக்கல் வாங்கல் தான். ஆனால் அது ஒரு லாபகரமான கொடுக்கல் வாங்கலாக நமக்கு அமைந்திருக்கின்றது. அது உறவுகளை சம்பாதித்து தரும், நட்பை சம்பாதித்து தரும், கண்ணியத்தையும் மதிப்பையும் மாண்பையும் சம்பாதித்து தரும். இதுதான் நாம் அதிலிருந்து பெறக்கூடிய சம்பாத்தியம். இறைத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அற்புதமான ஒரு வழிமுறையை நமக்கு வாழ்வியலாக கற்றுத்தந்திருக்கிறார்கள். வயதில் மூத்தவர்கள், முதியவர்கள் நம்மிடம் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எல்லாம் கண்ணியத்திற்கும் மாண்புக்கும் உரியவர்கள். எல்லா முதியவர்களும் மாண்புக்குரியவர்கள். நாம் நபியை சார்ந்தவர்கள், எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தவர்கள் என்று நாம் உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான தகுதி என்ன என்று சொன்னால் மரியாதையை கொடுப்பது, அன்பை செலுத்துவது என்பதுதான். யாருக்கு மரியாதையை கொடுப்பது, யாருக்கு அன்பை செலுத்துவது என்றால் வயதில் மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், வயதில் இளையவர்கள் மீது அன்பை செலுத்த வேண்டும். இதுதான் நபியை சார்ந்தவர்கள் நாம் என்று சொல்வதற்கு உரிய தகுதி. இது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மூத்தோர்களுக்கு மரியாதை செலுத்தி கொடுக்காதவர்களும் இளையோர் மீது அன்பு செலுத்தாதவர்களும் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்படியானால் நபியை சார்ந்தவர்கள் யார் என்று சொன்னால் மூத்தோர்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடியவர்கள், இளையவர் மீது அன்பை செலுத்தக்கூடியவர்கள் நபியை சார்ந்தவர்கள். என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று சில ஹதீஸ்களிலே நபிகளார் அறிவிக்கிறார்கள். இன்னன்னார் என்னை சார்ந்தவர்கள் அல்ல. அந்த ஹதீஸ்களை முழுக்க பார்த்து என்று சொன்னால் அது அன்பு உறவை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கும். உங்கள் சகோதரர்களோடு சண்டையிட்டு விட்டு 3 நாட்களுக்கு மேல் பேசாமல் இருக்கக்கூடியவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொல்வார்கள். என்னை சார்ந்தவர் என்று பேசுகின்ற இடம் பெரும்பாலும் பெருமானார் சொல்லக்கூடியது அன்பையும் உறவையும் வலுப்படுத்தக்கூடிய விஷயமாகத்தான் அமைந்திருக்கும்.
எனவே நாம் நபியை சார்ந்தவர்கள் என்று உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மூத்தோர்களுக்கான முதுமைக்கான மதிப்பை நாம் வழங்கியாக வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இன்றைக்கு பொதுவாகவே ஒரு தலைமுறை இடைவெளி அதிகரித்திருக்கிறது. ஜெனரேஷன் கேப் என்று சொல்வார்களே, மூத்தோர்களுக்கும் இளையோர்களுக்குமான ஒரு புரிதல் சார்ந்த இடைவெளி என்பது இன்றைக்கு அதிகரித்துக் கொண்டு வருவதை நாம் பார்க்கலாம். இந்த இடைவெளியை இல்லாமல் ஆக்குவதற்கு இதுதான் மருந்து. எது? மூத்தோர்களுக்கு மரியாதை கொடுப்பதும் இளையோர்கள் மீது அன்பு செலுத்துவதும் தான் அதற்கான வழிமுறையாக அமைந்திருக்கின்றது. மூத்தோர்களுக்கு எத்தகைய மதிப்பை மாண்பை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஒரு அற்புதமான நிகழ்வு அன்றாடம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஒவ்வொரு ரக்காத்திலும் அதை உறுதி செய்து கொண்டே இருக்கின்றோம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நேர தொழுகையை கூட, ஒரு ரக்காத் தொழுகையை கூட ஜமாத்திலே இருந்து அவர்கள் தவறவிட்டதில்லை. பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத்து செய்து அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுவதற்கு முன்னாலே முதல் சப்பில் முதல் ஆளாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நிற்பார்கள். அன்றொரு நாள் பெருமானார் தக்பீர் கட்டிவிட்டார்கள். பின்னால் முதல் சப்பிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்து இணையவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், தொழுகைக்கு வந்து கொண்டிருக்கிற பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு முன்னால் தள்ளாத வயதில் ஒரு முதியவர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். மூத்தோர்களுக்கான மரியாதையை எப்படி கொடுக்க வேண்டும் என்று பெருமானார் சொன்னதை பின்பற்றிய காரணத்தினால் தனக்கு முன்னால் நடந்து சென்ற அந்த முதுமையான அந்த வயதான தள்ளாத வயதுடைய பெரியவரை அப்படியே கடந்து செல்வதற்கு அவருக்கு மனசு வரவில்லை. அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தார்கள். எனவே அவருக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த காரணத்தினாலும் சரியான நேரத்திலே வந்து முதல் ரக்காத்திலே சேர முடியாத சூழல், உள்ளே நுழைந்தார்கள். பெருமானார் அப்பொழுதுதான் ருக்குவுக்கு போகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவித்து விட்டார்கள் பெருமானாருக்கு, இன்னும் அபூபக்கர் அவர்கள் இன்னும் வந்து இணையவில்லை என்று. பெருமானார் ருக்குவிலேயே நின்று கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி ருக்குவுக்கு சென்று சுப்ஹான் ரப்பில் அலீம் வபிஹம்திஹி, சுப்ஹான் ரப்பில் அலீம் வபிஹம்திஹி என்று இறைவனை மகிழ்ச்சியோடு வந்த ரக்காத் கிடைத்து விட்டது என்ற சந்தோஷத்தோடு புகழ்கிறார்கள். அப்பொழுதுதான் பெருமானார் ருக்குவிலிருந்து நிமிர்கிற பொழுது முதன் முதலாக சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னார்கள். உங்கள் புகழ்ச்சி அல்லாஹ் செவியுறுகின்றான்.
உங்கள் புகழ்ச்சி அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னார்கள். அதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ரப்பனா லக்கல் ஹம்த், இறைவா உனக்கே எல்லா புகழும் என்று புகழ்ந்தார்கள். இது நாம் வரலாற்றை படிக்கின்றோம். எனவே நாம் ஒவ்வொரு ரக்காத்திலும் ருக்குவிலிருந்து நிமிகிற பொழுது சமியல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லி ரப்பனா லக்கல் ஹம்து என்று இறைவனை புகழ்கிறோம் என்று சொன்னால், அது ஒரு தொழுகையிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்த பிடித்தம், ஈடுபாடு என்பது ஒன்றை காட்டுகிற பொழுது, மற்றொரு செய்தியாக முதுமைக்கு முதியவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதையும் அது வலியுறுத்துகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே மூத்தோர்களுக்கான மரியாதையை நாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு ரக்காத்திலும் உறுதி செய்து கொண்டிருக்கிறோம். முதுமை அத்தகைய மாண்புடையதாக அமைந்திருக்கிறது. பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை யாரோ ஒருவருக்காக வேண்டி எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். தோழர்களுக்கு யார் என்று புரியவில்லை. அப்பொழுது வயதான ஒரு தாய் வந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் பார்த்தவுடன் எதிரேற்று சென்று அவர்களை வரவேற்று ஆற தழுவிக்கொண்டு அழைத்து வந்து தன் தோளிலே கிடந்த சாலை எடுத்து கீழே விரித்து அதிலே அவரை அமர வைத்து அவர்களை உபசரிக்கிறார்கள். அவரோடு அன்பு பாராட்டுகிறார்கள். தங்க வைத்து அவர்களை உபசரித்து ஏராளமான பொருள்களை கொடுத்து திருப்பி அனுப்பி வைக்கிறார்கள். அதன் பிறகுதான் தோழர்களுக்கு தெரிந்தது யார் என்றால், சின்ன குழந்தையாக இருக்கிற பொழுது தாயார் ஆமினா அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது வாடகைக்கு பால் கொடுத்த அன்னை ஹலிமா அவர்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது. வாடகைக்கு ஹலிமா அவர்கள் தான் பால் கொடுத்து தன்னுடைய இல்லத்திலே வளர்த்தார்கள். வாடகைக்கு பால் கொடுத்த அந்த தாய்க்கு இவ்வளவு கண்ணியம் என்று சொன்னால், பால் கொடுத்து வளர்த்த சொந்த தாய்க்கு வயதான காலத்தில் நாம் என்ன கண்ணியம் கொடுக்கிறோம் என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணுக்குள் வைத்து வைத்து பார்த்து பார்த்து வளர்த்த தந்தைக்கு வயதான காலத்திலே என்ன மரியாதை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த இளையோர்கள் என்பதை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா முதுமையும் பாதுகாக்கப்பட வேண்டும், ஆதரிக்கப்பட வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு முறை மார்க்கெட்டிலே சந்தையிலே சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு முதியவர் யாசகம் கேட்டுக் கொண்டிருக்கிறார் தள்ளாத வயதிலே. பார்த்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகவும் கவலை. அவருடைய ஆட்சி கலீஃபாவாக இருக்கிறார். நம்முடைய ஆட்சியிலே வயதான தள்ளாத வயதிலே ஒரு முதியவர் யாசகம் கேட்கிற நிலையிலா என்னுடைய ஆட்சி இருக்கிறது என்று கவலைப்பட்டவர்கள் பக்கத்தில் போய் பார்க்கிறார்கள். அது ஒரு யூத சமயத்தை சார்ந்த முதியவர்.
யாராக இருந்தால் என்ன, முதுமை முதுமை கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள் தானே. உடனடியாக போய்தான் அவர்கள் ஒரு சட்டத்தை போட்டார்கள். முதியோர்களுக்கான நிவாரண உதவி, உபகார சம்பளம் என்று சொல்லக்கூடியதை, முதியோர்களுக்கான பென்ஷன் தொகையை வழங்குகின்ற திட்டத்தை அன்றைக்கு அவர்கள் அமல்படுத்தினார்கள். அந்த முதியவர் முஸ்லிம் அல்ல, யூத சமயத்தை சார்ந்தவர் தான். யாராக இருந்தாலும் இறைவனுடைய அற்புதமான கொண்டாடப்படக்கூடிய வயதுக்குரியவராக அவர் இருக்கின்றார். முதியோர் பென்ஷன் திட்டத்தை அவர்கள் அமல்படுத்தினார்கள் என்று சொன்னால் முதுமை எங்கேயும் ஆதரவற்று நிற்கக்கூடாது என்பதை நாம் தயவு செய்து உணர்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. மூத்தோர்களுக்கு அவர்களுடைய உணர்வுகளுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், பெருமானாருடைய சபையிலே எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள், இளைஞர்கள் சிறார்கள் கூட அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இலை உதிர்க்காத மரம் எது என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் ஒருவரை ஒருவர் திரும்பி பார்த்துவிட்டு சில மரங்களை சொன்னார்கள். பெருமானார் இல்லை என்று சொல்லிவிட்டார். இலை உதிர்க்காத மரம் எது என்று கேட்டார்கள். சிலர் சொன்னார்கள் இல்லை என்று சொன்னார்கள். உடனே எல்லோரும் அமைதியாக இருந்தார்கள். பெருமானார் சொன்னார்கள், இலை உதிர்க்காத மரம் பேரீத்த மரம். இலை உதிர்க்காத அந்த பேரீத்த மரம் என்பது ஒரு நல்ல முஸ்லிமுக்கு உதாரணம் என்று சொல்லி காட்டினார்கள். இலை உதிர்க்காத அந்த மரம் நிழல் தரும், காய் தரும், கனி தரும், அதனுடைய எல்லா பகுதிகளும் பயன்பாட்டுக்குரியதாக இருப்பது போல ஒரு முஸ்லீம் பயனுள்ளவனாக, சமுதாயத்துக்கு பயனுள்ளவனாக இருக்க வேண்டும். இலை உதிர்க்காத மரம் உறுதியாக இருப்பது போல அவன் ஈமானிலே இஸ்லாத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் என்று பல விளக்கங்கள் அதற்கு உண்டு. இலை உதிர்க்காத மரம் பேரித்த மரம், அது ஒரு நல்ல முஸ்லிமுக்கு உதாரணம் என்று சொல்லி காட்டினார்கள். இந்த நிகழ்ச்சி முடிந்த பின்னால் அந்த சபையிலே அமர்ந்திருந்த சிறுவன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய மகன், வீட்டிற்கு வந்தவுடன் தந்தை உமரிடம் சொல்கின்றார், பெருமானார் இலை உதிர்க்காத மரம் எது என்று கேட்ட பொழுது அது பேரித்த மரம் என்று எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்லவில்லை. ஏனென்றால் என்னை விட வயதில் மூத்த பெரியவர்கள் நிறைய பேர் அது தெரியாமல் இருக்கின்ற பொழுது சின்னஞ்சிறுவனாக நான் எழுந்து அது பேரித்த மரம் என்று சொன்னால் அது வயதில் மூத்தவர்களுக்கு அவமானமாக போய்விடும். நமக்கு தெரியாத ஒன்று சின்ன பையன் சொல்லிட்டானே, நாம் தவறாக சொன்னதை அவன் சரியாக சொல்லிவிட்டானே என்று அது அவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்திவிடும். எனவேதான் எனக்கு பதில் தெரிந்தும் நான் சொல்லவில்லை என்று அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிறுகார் சொன்னார் தந்தையிடம். உடனடியாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மகனே, நீ பதில் சொல்லியிருக்க கூடாதா?
சொல்லி இருந்தால் நான் உனக்கு ஒரு பேரித்தந்தோட்டத்தையே விலைக்கு வாங்கி உன் பேரிலே எழுதி வைத்திருப்பேனே என்று சொன்னார். இது ஒரு தந்தையினுடைய உணர்வு. நான் பெருமானார் சபையில மகன் சரியான பதிலை சொன்னான் என்று சொன்னால் தந்தைக்கு பெருமைதான, மகிழ்ச்சி தானே. இது ஒரு தந்தையின் உணர்விலிருந்து தான் இதை பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு சின்னஞ்சிறுவன் பெரியவருடைய மனது காயப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பதில் தெரிந்தும் சொல்லவில்லை என்று சொன்ன இதுதான் பெரியவர்களுக்கு மூத்தோர்களுக்கு நாம் அவருடைய உணர்வுகளுக்கு வழங்க வேண்டிய மதிப்பு மரியாதை என்று சொல்லக்கூடியதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பெரியவருடைய உணர்வுகளுக்கு நாம் என்ன மரியாதை கொடுக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். பெருமானாரோடு பழகியவர்கள் மூத்தவர்களாக இருந்தாலும் இளையோர்களாக இருந்தாலும் சிறார்களாக இருந்தாலும் அத்துணை பேரும் அவருடைய தோழர்கள் தானே. பெருமானாருடைய வயதில் மூத்த அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய சகாபா தான், தோழர் தான். பெருமானாருக்கு ஒத்த வயதுடைய அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரும் அவருடைய தோழர் தான். பெருமானாருடைய வயதில் குறைந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உஸ்மான் அவர்கள், அலி அவர்கள் எல்லோரும் அவருடைய தோழர்கள் தான். ஏன் சிறார்களாக அன்றைக்கு இருந்த Ibn Abbas, Ibn Umar, Ibn Amr போன்ற சிறார்கள் எல்லாம் அவருடைய தோழர்கள் தான். இளந்தோழர்கள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். சஹாபா அல் சிகார் என்று அழைக்கப்பட்டார்கள். பெருமானாரோடு பழகிய வயது அத்தனை பேரும் அவருடைய தோழர்கள் என்று சொன்னால் என்ன அற்புதமான உறவாக்கம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் யார்? பெருமானாருக்கு பொண்ணு கொடுத்தவர், மாமனார். மாமனாரும் தோழர், பெருமானார் பெண் கொடுத்தாரே உஸ்மான் அவர்களுக்கும் அலி அவர்களுக்கும், அவர்களும் தோழர்கள். ஒருவருக்கு மாமனார் தோழராக ஃப்ரெண்டா இருக்க முடியுமா? மருமகன்கள் ஃப்ரெண்டா தோழராக இருந்தார்கள் என்பதுதான் பெருமானாருடைய நட்பினுடைய அன்பினுடைய மரியாதையினுடைய விலாசமாக அமைந்திருக்கிறது. இந்த விலாசத்தை, இந்த முகவரியை நாம் பெற்றாக வேண்டிய அவசியம் வருகிற பொழுது சமுதாயத்தில் எல்லோருக்கும் உரிய மதிப்பு மரியாதை என்பது உறுதிப்படுத்தப்படும். இதை வீடுகளிலே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலே நாம் மரியாதையை பெற வேண்டும் என்று சொன்னால் முதலில் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நாம் வாழ வேண்டும். 2006 உலக கால்பந்து போட்டியினுடைய இறுதிப் போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது. இத்தாலி அணியும் பிரான்ஸ் அணியும் இறுதிப் போட்டியிலே மோதுகின்றன. ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி நேரம் வரை இரண்டு அணிகளும் கோல் அடிக்கவில்லை. உலகம் முழுக்க 100 கோடி பேர் அந்த இறுதி ஆட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தொலைக்காட்சி. ஏன்னா ஃபுட்பாலுக்கு தான் அதிகமான ரசிகர்கள் உலகத்துல. ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிற பொழுது பிரான்ஸ் அணியினுடைய கேப்டன் ஜிடேன், அவன் பேர் ஜியாவுதீன் தான், எல்லோரும் ஜிடேன் என்று அழைப்பார்கள். கோல் அடிப்பதற்கு மிடில் ஆர்டர் கடந்து அந்த பாலை நகர்த்தி கொண்டு போகிற பொழுது இத்தாலி அணியைச் சேர்ந்த பெட்டாசி என்று சொல்லக்கூடிய வீரன் ஜிடேனை பார்த்து ஏதோ சொல்ல கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற ஜிடேன் பாலை விட்டுவிட்டு இந்த ஆட்டுக்கிடம் அப்படி பாய்ந்து முட்டுவது போல பெட்டாசியின் மார்பிலே முட்ட உலகம் அதிர்ந்து போய்விட்டது. ஆட்டம் ஸ்தம்பித்து நின்றது. பார்வையாளர்கள் அதிர்ச்சியடைந்து உட்கார்ந்திருந்தார்கள். பிரான்ஸ் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல், உலக போட்டி, இறுதிப் போட்டி இப்படி நடந்து விட்டது என்று உடனடியாக அம்பையர் ரெட் கார்டு கொடுத்து ஜிடேனை அரங்கத்திலே இருந்து வெளியேற்ற, அதில் கிடைத்த பெனால்டி கார்னரில் இத்தாலி கோல் அடித்து உலகக்கோப்பையை கைப்பற்றி விட்டது. ஜிடேன் மீது கடுமையான விமர்சனம். என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கோபதாபங்கள் இருந்தாலும் அவன் அங்கே உணர்ச்சி வசப்பட்டு இருக்கக்கூடாது. நம் நாட்டிற்காக தேசத்திற்காக விளையாடக்கூடிய உணர்ச்சி வசப்பட்டு இப்படி நடந்திருக்க கூடாது. இதற்காக ஜிடேன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஊடகங்கள் அத்தனையும் அவனை விமர்சனம் செய்தன. அவன் எதற்கு முட்டினான் என்பது வெகு நாட்களுக்கு பின்னால் தான் தெரிந்தது. அந்த மிடில் ஆர்டர் கடந்து அவன் பாலை நகர்த்தி போகிற பொழுதெல்லாம் அந்த பெட்டாசி ஜிடேனுடைய சகோதரியை வம்பு கிழுத்து அசிங்கியமாக பேசிக்கொண்டே இருந்திருக்கான் ஆரம்பத்திலிருந்து. ஒரு கட்டத்திற்குமே தாங்க முடியாமல் அவன் அப்படியே ரியாக்ட் பண்ணிட்டான். மன்னிப்பு கேட்கிறான். ஆனால் ஜிடேனுடைய நாட்டை சார்ந்தவர்கள், பிரான்சை சார்ந்தவர்களுடைய ரசிகர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னார்கள். தவறு செய்தாலும் ஜிடேன் எங்கள் ஹீரோ தான் என்று சொன்னார்கள். ஆனால் ஜிடேன் என்ன செய்தார்? நான்காவது நாள் தொலைக்காட்சி பத்திரிகை அத்தனை வரவழைத்து தான் நடந்து கொண்டதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். உங்கள் நாட்டு மக்கள், உங்கள் ரசிகர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டாம் என்கிறார்கள், நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கிறேன் கேட்டவுடன் ஜிடேன் சொன்னால், என் நாட்டு மக்களுக்காக ரசிகர்களுக்காக நான் மன்னிப்பு கேட்கவில்லை, என் 4 வயது மகனுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னான். ஏனென்றால் என்னுடைய 4 வயது மகன் 3 நாட்களாக என்னிடம் பேசவே இல்லை. நான் ஆடுகளத்திலே தவறிழைத்து விட்டதாக, குற்றம் இழைத்து விட்டதாக அவன் என் மீது கோபத்தில் இருக்கின்றான். ஒரு பெற்ற மகனின் முன்னால், 4 வயது மகனின் முன்னால் ஒரு குற்றவாளி தந்தையாக நிற்பதற்கு நான் தயாராக இல்லை. அதனால் தான் மன்னிப்பு கேட்டேன் பகிரங்கமாக என்று சொன்னால் இந்த கம்பீரம் பெற்றோர்களுக்கு வர வேண்டும். பிள்ளைகளுக்கு முன்னால் எந்த குற்றம் குறை உள்ளவர்களாக வாழ்ந்து காட்டுகிற பொழுது அவர்களுக்கான மதிப்பு மரியாதை என்று சொல்லக்கூடியது உறுதிப்படும் என்பதிலே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. இந்த மதிப்பு மரியாதையை நாம் வழங்க வேண்டும். அது வீடுகளிலே இருந்து புறப்பட வேண்டும். இரண்டாம் நாள் பயானிலே சொன்ன ஒரு நிகழ்ச்சியை இங்கே சொல்லி நிறைவு செய்கின்றேன். காயல்பட்டினத்திலே ஒரு 8 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மீலாது விழாவிலே நான் பேசினேன். உறவுகளுடைய சிறப்பையும் மகிமையும் பேசி வருகிற பொழுது இறுதி நேரத்திலே கூடியிருந்த பார்வையாளர்களை பார்த்து கேட்டேன், எத்தனை பேருக்கு வயதான காலகட்டத்திலே தாய் தந்தையர்கள் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டேன். கூட்டத்தும் அப்படியே அமைதியாக பார்த்தது. நான் சொன்னேன், நான் உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிமிடம், இந்த வினாடி நேரம் இறைவன் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய வரப்பிரசாதம், மகிழ்ச்சி என்ன தெரியுமா? 83 வயது வரை தாயார் என்னோடு இருந்தார்கள். இப்பொழுது 95 வயதிலும் தந்தை என்னோடு இருக்கிறார்கள். அதுதான் இந்த நிமிடம் எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இறைவன் கொடுத்த மிகப்பெரிய மகிழ்ச்சி, வரப்பிரசாதம் என்று சொன்னேன். அதற்கு அடுத்த ஆண்டு 96வது வயதில் தான் அவர்கள் வபாத்தானார்கள். எத்தனை பேருக்கு இது கொடுத்து வைத்திருக்கிறது என்று கேட்டேன். நான் சொல்வதின் அருமை புரிய வேண்டும் என்று சொன்னால் இளம் வயதிலே தாய் தந்தையரை பறிகொடுத்தவர்களை போய் கேட்டு பாருங்கள், அதனுடைய அருமை தெரியும் என்று சொன்னேன். பேசி முடித்துவிட்டு கீழே இறங்குகிறேன். 70-75 வயது மதிக்கத்தக்க ஒரு பெரியவர் வந்து என் கையை பிடித்தார். கண்கள் கலங்கி இருந்தன, உணர்ச்சி வசப்பட்டிருந்தார். அவர் தழுத்தவாறு சொன்னார், நீங்கள் பேசிய பின்னால் தான் எனக்கு சில அருமை புரிகிறது. நான் கூட என் அம்மா அப்பாவை ரொம்ப சுமையாத்தான் நினைச்சேன். ஏன்னா நாங்க அண்ணன் தம்பி 4 பேர், நான் 4வது. என்கிட்ட தலையில ஏன் அம்மா அப்பா கட்டிட்டாங்க. ஏன்னா பூர்வீக வீட்டில் நான் தான் இருக்கிறேன், நீ தான் கவனிக்க வேண்டும்ட்டாங்க. என் மனைவி புலம்பிக்கிட்டே இருப்பா. மற்ற 3 பேரையும் உங்க அம்மா அப்பா பெறலையா என்றெல்லாம் கேட்பா. நான் கூட சுமைதான் நினைச்சேன். எங்க அம்மா 88 வயசு வரை இருந்தாங்க, வாப்பா 97 வயசு வரை இருந்தாங்க என்று போட்டோ எல்லாம் காட்டினார். நீங்கள் பேசிய பிறகுதான் புரிகிறது அதனுடைய பாக்கியம் என்ன என்று சொன்னார். நான் அவர் கரத்தை பற்றிவிட்டு சொன்னேன், நீங்கள் அண்ணன் தம்பி 4 பேர், இந்த 4 பேரில் இறைவன் உங்களைத்தான் அதிகமாக விரும்பியிருக்கின்றான். இறைவன் யாரை விரும்புகின்றானோ அவர்களிடம்தான் பொறுப்பை கொடுப்பான். யாரை விரும்புகிறானோ அவர்களிடம்தான் சுமையை கொடுப்பான். இறைவன் யாரை விரும்புகிறானோ அவர்கள் தான் சில கடமைகளை நிறைவேற்றுகின்ற பொறுப்பை கொடுப்பான். அண்ணன் தம்பி 4 பேரில் நீங்கள் தான் இறைவனுடைய மிகப்பெரிய விருப்பத்துக்குரியவர். அதனால் தான் உங்க அம்மா அப்பாவை கவனிக்கக்கூடிய பொறுப்பை இறைவன் உங்களிடம் கொடுத்திருக்கின்றார் என்று சொன்னேன். அவர் அப்படி அழ ஆரம்பித்து விட்டார். இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் முதுமை கண்ணியப்படுத்தப்படும். இது யாருக்கும் கிடைக்காத அற்புதமான பாக்கியம். நாம் இறைவனுடைய விருப்பத்துக்குரியவர்களாக, தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுக்காதவர்கள் இறைவனுடைய பொருத்தத்தை பெற முடியாது என்று பெருமானார் சொன்னார்களே, அந்த பொருத்தத்தை பெறக்கூடிய உயர்ந்த பாக்கியம் உடையவர்களாக திகழ வேண்டும் என்று சொன்னால் முதுமையை போற்ற வேண்டும். அது மாண்புமிகு முதுமையாக வாழ்வதற்கான சூழலை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.